பிரதர், தீபாவளி ஷாப்பிங்லாம் முடிச்சிட்டீங்களா?
ஆமா ப்ரோ, ஆஃபர் நிறைய கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் வாங்கி வச்சிருக்கேன்.
ஆமா, நானும் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி தான் வாங்கினேன்.
ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு.
நிறைய பேர் அப்படி தான் வாங்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி விகடன்லையும் மெகா ஆன்லைன் தீபாவளி சேல் வந்து போய்கிட்டு இருக்கு. விகடனுடைய எட்டு இதழ்கள் நீங்க வந்து லைஃப் டைம் படிக்கிறதுக்கு ஐம்பத்தைந்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. இதே ஒன் இயர் பேக் எடுத்துக்கிட்டீங்கன்னா எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. இதை நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம்னா விகடனுடைய விகடன்ல வெளிவந்த வேல்பாரி, வட்டியும் முதலும் உள்ளிட்ட தொடர்களை நீங்க படிக்கலாம். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நட்சத்திர எழுத்தாளர்கள் எழுதின சிறுகதைகளை வந்து படிக்கலாம்.
ம்.
எல்லாத்தையும் நீங்க வந்து படிக்கலாம். பழசெல்லாம் கூட எடுத்து வந்து நீங்க வந்து படிக்க முடியும்.
ஆமா.
இது ஒரு நல்ல ஆஃபர்.
கூடவே அமேசான் கூப்பனும் வந்து இணைப்பா ஒரு ஆடு கிஃப்டா வந்து வாசகர்களுக்கு கொடுக்குறோம். இது ஒன் டைம் ஆஃபரு.
ம்
இந்த ப்ரைஸுக்கு வந்து இதுக்கப்புறம் இந்த ஆஃபர் கிடைக்குமான்னு தெரியாது. பெஸ்ட் ஆஃபர், தயவுசெய்து பயன்படுத்திக்கங்க.
வேணுங்க நேயர்கள் பயன்படுத்திக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் இருக்கு. நாம என்ன பண்ணுவோம், ஓகே ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Deepavali fever ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா.
இப்பதான் நம்ம சொல்லியிருந்தோம் விகடன்லேயே தீபாவளி ஆஃபர்ஸ் எல்லாம் போடுறாங்கன்ட்டு.
ம்.
எல்லா பக்கமும் ஆஃபர்ஸ் தான் வந்து கூஞ்சிக்கிட்டு இருக்கு. எதை வாங்குறது எதை விடுறதுன்னே தெரியாத நிலைமையில தான் எல்லாருமே இருப்பாங்க.
கூஞ்சிக்கிட்டு இருக்கு.
இதெல்லாம் தாண்டி இந்த பட்டாசு வாங்க போறப்ப ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசே சொல்லியிருக்காங்க.
ம்.
பத்தொன்பது நிபந்தனைகளும் மக்களுக்கு வந்து விதிச்சிருக்காங்க. சீன பட்டாசு நிச்சயம் வாங்கவோ விற்கவோ கூடாதுங்கிறத தடை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலின்படி பசுமை பட்டாசு தான் வாங்கி அதை தான் நம்ம வெடிக்கணும்னு இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க பட்டாசு வெடிக்கிற நேரத்தையும் தமிழ்நாடு அரசு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
காலையில ஆறு டு ஏழு, இரவு வந்து ஏழு டு எட்டு, இந்த ரெண்டு மணி நேரம் மட்டும்தான் பட்டாசு வெடிக்க தமிழ்நாட்டுல அனுமதி.
ம்.
அதே மாதிரி குடிசை வீடு பக்கத்துல பட்டாசு வெடிக்கக்கூடாது, பெட்ரோல் பங்கு பக்கத்துல பட்டாசு வெடிக்கக்கூடாது, நிறைய வாகனங்கள் இருக்கிற இடங்கள்ல பட்டாசு வந்து வெடிக்கக்கூடாதுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் எமர்ஜென்சிக்கு உங்களுக்கு என்ன பண்ணலாம்னா நூறுங்கிற எண்ணுக்கு நீங்க கால் பண்ணுங்க, இல்லாட்டி நூத்தி ஒண்ணுங்கிற அந்த தீயணைப்பு படைக்கு நீங்க வந்து கால் பண்ணலாங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நிபந்தனையை மீறினாங்கன்னா நிச்சயம் தண்டனை இருக்குங்கிறதையும் அதுல செல்லமா ஒரு கண்டிப்பும் இருக்கு அந்த அறிக்கையில.
ம். ஆமா, ஏன்னா மக்களுக்கு கொஞ்சம் கோபம் வரும். ஏன்னா ரெண்டு மணி நேரம் தான் கொடுத்துருக்கீங்க, எப்படி பட்டாசு வெடிக்கிறதுன்னு.
ம்.
ஆனா அதனுடைய நோக்கத்தை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அந்த சூழலியல் மாசு ஏற்படுது அப்படின்றதுனால இப்பயே நம்ம தடுத்தாதான் ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ஸுக்கு அந்த விஷயம் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக வந்து சொல்றாங்க.
ம்.
அதே மாதிரி ஒலி மாசு, ரொம்ப சத்தமான பட்டாசுகள் வெடிக்காதீங்க.
ம்.
ஏன்னா குழந்தைகள் இருப்பாங்க, வயதானவர்கள் இருப்பாங்க, நோய்வாய்ப்பட்டவங்க இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தும்.
ம். ம். ம்.
அதனால அந்த மாதிரி பட்டாசுகளை தவிர்க்கணும் அப்படின்றதையும் தமிழ்நாடு அரசு வலியுறுத்தி இருக்காங்க.
ஆமா, நூத்தி இருபத்தைந்து டெசிபிளுக்கும் கீழாக தான் வெடிக்கணுமா அந்த வெடியை.
ஆமா. உம் இப்படி ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள், அதை வந்து பின்பற்றி நம்ம சேஃபா ஒரு தீபாவளியை கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு அரசு.
ம். ஆமா, விபத்தில்லா ஒரு தீபாவளியை நம்ம வந்து கொண்டாடணும்.
ம்.
அதை தாண்டி சிறப்பு ரயில்கள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு ரயில்வே துறையால. சென்னையிலிருந்து அறுபது சிறப்பு ரயில்கள் வந்து இயக்க போறாங்களாம்.
ஆமா,
வந்தே பாரத்லாம் வேற எக்ஸ்ட்ரா வந்து ஓட்ட போறாங்களாம்.
அது சும்மாவே சிறப்பு ரயில் தான் ப்ரோ அது நமக்கு.
இப்ப சிறப்பு சிறப்பு ரயில் ப்ரோ.
சி- சிறப்பு சிறப்பு ரயில் தான் ஓடிட்டு இருக்கு.
ம்.
பேருந்துகளும் அதே மாதிரி அறிவிச்சிருக்காங்க தமிழ்நாடு அரசு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பேருந்துகள் வந்து அந்த மூன்று நாட்கள்ல வந்து சிறப்பு பேருந்துகளா ஏற்பாடு பண்ணி அனுப்புறாங்க. கடந்த ஆண்டை விட இது வந்து கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு பேருந்துகள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு போக்குவரத்துறை வந்து சொல்லியிருக்காங்க. அஹ் அதே நேரம் ஆம்னி பேருந்துகள் அவங்களுடைய வழித்தடத்துல ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கு.
ம்.
என்னன்னா தீபாவளி நேரத்துல எல்லாம் மொத்தமா கிளம்புவாங்கன்றதுனால இங்க இருந்து செங்கல்பட்டு தாண்டறதுக்கே எப்படி ரெண்டு மூணு மணி நேரம் ஆயிருது, பயங்கர டிராபிக்.
கம்மியா சொல்றீங்க, நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகும்.
அப்படியா?
நீங்க சென்னைக்காரங்கிறதுனால தெரியல.
அப்ப தீபாவளிக்கு ரெண்டு நாள் தெரியல, நம்ம ஊருக்கு போறது இல்லைன்றதுல ஒரு நன்மை இருக்கு. இதுவும் கூட ரெண்டு மூணு நாள் முன்னாடி கிளம்பணும் போல இருக்கு அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா.
ஆமா.
சோ இந்த தடவை அந்த டிராபிக் குறைக்கிறதுக்காக தமிழ்நாடு அரசு இப்ப சென்னை மாநகர காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆம்னி பேருந்துகள் எல்லாம் கோயம்பேடுல கிளம்புச்சுன்னா நேரா அந்த புறவழிச்சாலை வழியா அஹ், கிளாம்பாக்கம் அஹ், தற்காலிக பேருந்து நிலையம் இருக்கு இல்லையா, புதுசா கட்டிட்டு இருக்காங்க, அங்க போய் தான் வந்து அஹ், பயணிகளை ஏற்றிட்டு போகணும்.
ம். ம்.
வழக்கமா வடபழனி, அஹ், இந்த அசோக் பில்லர், இந்த ஆலந்தூர், தாம்பரம், பெருங்களத்தூர் இப்படி போகும். அந்த ரூட்ல அன்னைக்கு ஆம்னி பேருந்துகள் இயங்காது.
ம்.
ஒன்பது, பத்து, பதினொன்னு அந்த மூணு நாளுமே. அதே நேரம் ஈசிஆர் வழியா சில பேருந்துகள் போகும் இல்லையா, அது வழக்கம் போல போகும். ஸோ மக்கள் போகணும்னா கொஞ்சம் முன்னாடியே பிளான் பண்ணி சாயந்தரம் பஸ் அப்படின்னா ஒரு மத்தியானமே நீங்க கிளம்பி ஏதோ உங்களுக்கு கிளாம்பாக்கம் பக்கத்துல இருந்துச்சுன்னா கிளாம்பாக்கம் போகணும், இல்லாட்டி கோயம்பேடு போறது பெட்டர்.
அதே மாதிரி சென்னை ஆணையர் பதினெட்டாயிரம் போலீஸ் வந்து தீபாவளி அன்னைக்கு பாதுகாப்புல இருப்பாங்களாம். சென்னை முழுக்க பதினெட்டாயிரம் பேரு.
ம். ஓஹோ.
யாராவது அந்த டைமை தாண்டி வெடிச்சீங்க சென்னை மக்கள் இருக்குன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தான் இருக்கு.
ம். ராக்கெட் மேல பறந்துச்சுன்னு வைங்க, தடுத்து பிடிச்சிருவாங்க. நான் வெடிக்கவே மாட்டேன் ப்ரோ.
இல்ல பாதுகாப்பு பணியில இருக்காங்கன்னு தான் சொல்றாங்க, அச்சுறுத்துறதுக்காக கிடையாது.
பாதுகாப்பு பணியில இருக்காங்க. ஓகே.
நம்ம அதே மாதிரி இந்த பொங்கலுக்கெல்லாம் வேஷ்டி சேலைலாம் கொடுப்பாங்க தமிழ்நாடு அரசு.
ம்.
இப்ப அது பண்டிகை டைம்ல எல்லாரும் புது துணி வாங்கிட்டு இருக்க சமயத்துல ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வேஷ்டி சேலை காணாம போயிடுச்சாமே.
ம். பொங்கல் பரிசா வந்து நாங்க தீபாவளி பரிசா கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி மதுரை ஆட்சியர் அலுவலகத்துல இருந்த ஒரு குடோன்ல ப்ரோ பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு வேட்டி சேலைகள் பொங்கல் பரிசா கொடுக்கறதுக்காக வச்சிருந்தாங்க ரேஷன் கடையில.
ம். ம்.
அது எல்லாத்தையுமே காணாம போயிருக்கு.
ம்.
யாரை எடுத்துட்டு போனா, எப்படி வெளியே போச்சு அப்படின்றது எதுவுமே தெரியல.
ம். ம்.
அஹ் தம்-, மதுரை மாநகர காவல்துறை சிறப்பு படையை போட்டு அந்த பன்னெண்டாயிரம் வேட்டி சேலை என்ன ஆச்சு அப்படின்ற கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு குழுவே அமைச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு.
ஓகே, ஆக்சுவலி ஒரு ஐம்பது வேஷ்டி சேலை எடுத்துட்டு போகணும்னாலே ஒரு பெரிய பை தேவைப்படும்.
ம்.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா நிச்சயம் ஒரு லாரிக்கு தான் ஏத்திட்டு போயிருப்பாங்க.
ஏத்திட்டு போயிருக்கணும். அந்த லாரி வந்தது கூடவா தெரியாம வந்திருப்பாங்க.
அந்த அளவுக்கு வந்து பார்க்காம கவனிக்காம இருந்திருக்கு.
ம்.
அந்த கலெக்டர் அளவு வந்து தெள்ள தெளிவா தெரியுது.
தெளிவு தெரியுது.
சரி, கண்டுபிடிப்பாங்கல்ல.
ம். கண்டுபிடிக்கணும்.
சென்னை பக்கத்துல இருக்கிற பெரும்பாக்கம், பள்ளிக்கரணை, அப்புறம் படப்பை, மறைமலை நகர், அப்புறம் பாண்டிச்சேரியில நூறடி ரோடு, திருப்பூர் உள்ளிட்ட பல இடங்கள்ல NIA சோதனை வந்து நடைபெற்றுட்டு இருக்கு இன்னைக்கு காலையில இருந்து.
ம்.
ஏன்னா NIA சோதனைனா போன வருஷம் தீபாவளி எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், கோயம்புத்தூர்ல என்ன நடந்துச்சுன்ட்டு.
ம். ஆமா.
அதனால NIA சோதனை இந்த சமயத்துலன்னு சொல்லி எல்லாரும் ஜர்க்காய் தான் போனாங்க.
ம்.
அப்புறம் தான் விஷயம் என்னங்கிறது வெளியே வந்திருக்கு. ஆனா இது சம்பந்தமாக இப்ப வந்து ஒரு மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்ன காரணம்னா,
பங்களாதேஷ்ல இருந்து சட்டவிரோதமா சில தொழிலாளர்களை இந்தியா கொண்டு வந்து அவங்களுக்கு போலியான ஆதார் கார்டை உருவாக்கி கொடுத்து இங்க இருக்கிற நிறுவனங்கள்ல வேலைக்கு சேர்ந்திருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா குறைந்த அளவு கூலிக்கு அவங்க வருவாங்க அப்படின்ற காரணத்துக்காக இந்த மோசடியில ஈடுபட்ட நபர்களை தொடர்பா விசாரிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ரெய்டு நடத்தியிருக்காங்க.
ம்.
குறிப்பா திருப்பூர்ல மூன்று பின்னலாடை நிறுவனங்கள்ல வந்து இந்த சோதனை நடந்திருக்கு. அங்க பொதுவாகவே வடமாநில தொழிலாளர்கள் அதிகமா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நடுவுல இந்த ப-, பங்களாதேஷை அப்புறம் நேபாளை சேர்ந்த தொழிலாளர்கள் இருக்காங்களா அப்படின்ற சோதனையும் இன்னைக்கு வந்து நடத்தப்பட்டிருக்கு. ம்.
ஆமா, போலி ஆதார் கார்டுலாம் அச்சடிச்சு பங்களாதேஷ்காரங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
இதுதான் கண்டுபிடிச்சிருக்கு N I A.
ம்.
கிளம்பு கிளம்பு எல்லாம் கம்பெனிங்க உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க.
போயிட்டு இருக்காங்க. ஸ்ரீரங்கம் போயிருந்த அண்ணாமலை அங்க ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. அதுதான் இன்னைக்கு வந்து அரசியல் களத்துல வந்து பயங்கர பதிலடிகள் வந்து சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கு. என்ன அவர் சொன்னார்னா, ஸ்ரீரங்கம் கோயில் வாசல்ல ஒரு பெரியார் சிலை இருக்கும். அதுல வந்து கடவுளை நம்புபவர் முட்டாள் அப்படின்ற ஒரு வாசகத்தோட இருக்கும் இல்லையா?
ம். ம்.
அந்த இடத்துல அவர் வந்து பேசுறாரு.
அது கோயில் முன்னாடி கிடையாது, காவல் நிலையம் முன்னாடி இருக்கிறது.
முன்னாடி இருக்கிறது. ஆமா, கரெக்டா சொன்னீங்க.
ம். ம்.
அந்த மாதிரி எங்கெல்லாம் சிலை இருக்கோ அந்த சிலையெல்லாம் பாஜக ஆட்சிக்கு வந்தா நாங்க வந்து நீக்குவோம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ம்.
அது மட்டும் கிடையாது, பாஜக ஆட்சிக்கு வந்த முதல் நாள் தான் தமிழ்நாட்டுல அறநிலையத்துறைக்கு கடைசி நாள்.
ம். ம்.
ஆட்சிக்கு வந்தோம்னா அறநிலையத்துறை அப்படின்ற ஒரு துறையே இருக்காது, நாங்க வந்து நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்குதான் பயங்கரமான கண்டனங்கள். அஹ் சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா, கிழக்குல உதிக்கிற சூரியன் மேற்குல உதிச்சாலும் உதிக்குமே தவிர பாஜக ஆட்சிக்கு வராது.
ம். ம்.
ஆட்சிக்கு நீங்க ஆட்சிக்கு வந்தாதானே அதை நீங்க நீக்குவீங்க, ஆட்சிக்கே வர மாட்டீங்களே அப்படிலாம் நாங்க வந்து பெரியார் கொள்கையா இருந்தாலும் சரி, இந்து மத கொள்கையா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு தான் வந்து நாங்க ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ஆமா, நேத்தே சொல்லியிருந்தாரு, நான் ஒரு இந்துங்கிறதுல பெருமிதம் கொள்கிறேன்னு சொல்லிட்டு சேகர் பாபு நேத்தே வந்து சொல்லியிருந்தாரு.
ம். ஆமா. ம்.
இதெல்லாம் தாண்டி செல்லூர் ராஜே சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு, சேகர் பாபு சிறப்பா வந்து அவரோட துறையை பணியாற்றிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக இருந்தே திமுக அமைச்சருக்கு பாராட்டு கிடைச்சிருக்கு.
ம். எஸ், பணியாற்றிருக்காரு, பாராட்டு கிடைச்சிருக்கு.
ஆனா அண்ணாமலை வந்து பாத யாத்திரை போய்கிட்டு இருக்காரு பிரதர், நடு நடுவுல பிரேக் விட்டுறாரு.
ஆ. ஆ.
ஏதாவது பேசுனாதான் திரும்பி பார்ப்பாங்க, அதான் பேசியிருக்காரு.
ம். ஆமா.
அதை தாண்டி ஜோதிமணியை பத்தி ஒரு விஷயம் பேசியிருக்காரு.
ம்.
கரூர் எம்பி பெண் என்பதால் நான் சும்மா இருக்கேங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து விட்டாரு. இது வந்து ஜோதிமணிக்கு பயங்கர கோபத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கு.
ம்.
அஹ் அண்ணாமலை வந்து நேத்து பேஞ்ச மழையில முளைச்ச காலம், நான் அப்படி கிடையாது, வாக்குச்சாவடி முகவரா இருந்து படிப்படியா இப்ப நான் வந்து எம்பி ஆயிருக்கேன்.
ம்.
அவர் வந்து ஒவ்வொரு மாதமும் மணல் மாஃபியா கிட்ட அறுபது லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு இருக்காரு, வீட்டு வாடகை மட்டுமே மூன்று லட்சம் கொடுக்குறாரு, இதுக்கெல்லாம் எங்கிருந்து பணம் வருது, இதுக்கெல்லாம் பதில் சொல்ற இது இருக்கு, தில் இருக்கா அண்ணாமலைக்கு?
ம். ம். ப்ரோ, அவங்களா
அதை கேள்வி எழுப்பிட்டு,
அவர் தான் சொல்றாருல, நண்பர்களுடைய ஃபண்டிங்ல தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு அவர் ஓப்பனா சொல்றாரு ப்ரோ. மணல் மாஃபியாக்கள் அவர் நண்பர்களா இருக்கலாம், யாருக்கு தெரியும்.
ஆமா, அதெல்லாம் தாண்டி என்ன, நீ எங்க வீட்டுக்கு அமலாக்கத்துறை அனுப்புவீங்களா?
ம். ம்.
அனுப்பிக்கோங்க, எங்க வீட்டுல கஞ்சி போட்ட காட்டன் சிலையை தாண்டி எதுவுமே கிடையாது.
ம்.
என்ன அண்ணாமலை என்ன கவர்மெண்ட் சர்வெண்டா, இசட் பிரிவு பாதுகாப்பெல்லாம் கொடுக்கறதுக்கு இதனால மூணு கோடி ரூபா செலவாகுதுன்னு சொல்லிட்டு அக்கா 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 பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க.
ம். ம். பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க போல இருக்கு.
ஏன்னா கரூர்காரங்கள்ல தெரியாம யாருக்கும் அண்ணாமலை பண்ற வேலைகள் எல்லாமே அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்காரங்க சொல்றாங்க.
ம். ஆ, தெரியாம இருக்கும். ஓஹோஹோ சொல்றாங்க. அப்படி முடிச்சீங்க பாத்தீங்களா?
ப்ரோ சொல்றதா ப்ரோ சொல்றேன்.
நீ சொல்ற கரெக்டு தான் ப்ரோ.
பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் யாருன்னா எ.வ.வேலு. அவருடைய வீடு, அலுவலகம், நண்பர்கள் வீடு, சொந்தக்காரங்க வீடு, ஒண்ணு விட்ட சித்தப்பா வீடு, ஒப்பந்ததாரர்கள் வீடுன்னு சொல்லிட்டு
போதும் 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 போதும், ரொம்ப லென்த்தா போய்கிட்டு இருக்கு.
அந்த மாதிரி நாற்பது இடங்களை சோதனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
நேத்து இரவு தான் அதை முடிஞ்சிருக்கு. ஐந்து நாட்கள் சோதனை எ.வ.வேலு வீட்லயே.
ம்.
நேத்து முடிஞ்ச உடனே வந்து மனுஷன் பிரஸ் மீட்ல வந்து கொட்டி தீர்த்திருக்காரு.
ஆ.
ரொம்ப அச்சுறுத்துற மாதிரி நடந்துகிட்டாங்க இன்கம் டேக்ஸ் ஆபீசர்ஸ்.
ம்.
பட் எனக்கு அவங்க மேல வருத்தம் கிடையாது, அவங்க அம்பு தான், அவங்க ஏ-, ஏ-, ஏவி விட்டவங்க யாருன்னு வந்து எனக்கு தெரியும்.
ம்.
இதனால மிகுந்த மன உளைச்சலுக்கு நான் வந்து உள்ளாயிருக்கேன். இது வரைக்கும் நான் வந்து நாப்பத்தெட்டு சென்ட் மட்டும் தான் என்னுடைய பேர்ல இருக்குங்கிறத குறிப்பிடுறாரு. ஆனா படிப்படியா தான் நான் முன்னேறினேன்.
ம்.
முதல்ல லாரி உரிமையாளராக இருந்தேன், அப்புறம் பட விநியோகம் பண்ணேன், அப்புறம் தயாரிப்பாளராக இருந்தேன். அதற்கு பிறகு என்னுடைய அம்மா பேர்ல ஒரு அறக்கட்டளையில நிறுவியிருக்கேன். அதை என் பையன் வந்து பாத்துக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
இந்த ஏரியா பசங்க நல்லா படிக்கணும்னு தான் நாங்க காலேஜ் கட்டியிருக்கோம் அதெல்லாம் சொல்றாரு. ஆனா அவருடைய பேரை நாப்பத்தெட்டு சென்ட் மட்டும் தான் இருக்கான்.
இருக்கு. சென்னையில ஒரு வீடு இருக்கு.
ஆனா அவருடைய வீட்டுல இருந்து ஒரு ரூபா கூட எடுக்கலைங்கிறதையும் சொல்றாரு. என்னோட வீட்டுல இருந்து ஒரு பைசா கூட அவங்க எடுக்கவே இல்லைங்கிறாரு.
ம். ம்.
அதே மாதிரி ரெண்டு நிறுவனங்கள்லயும் வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு போயிட்டு இருந்தது. அப்பாசாமி ரியல் எஸ்டேட் பெரிய நிறுவனம், அதே மாதிரி காசா கிராண்ட், அந்த நிறுவனத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு.
ஆ. ஆமா. ம். ஓகே.
ம்.
ஏன்னா என்ன சொன்னாருன்னா நடுவுல, நீ நான் காலேஜ் கட்டினாலதான் திருவண்ணாமலையிலே வந்து கல்வி வந்து வளர்ந்துச்சு அப்படின்னும் போது நமக்கு காமராஜர் ஐயா நீங்களா அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ம்.
ஓ, காமராஜர் இருக்கக்கூடாது.
இல்ல சொல்றேன், அவர் அந்த மாதிரி ஃபீல் பண்ணி தான் பேசியிருக்காரு அதுல. அதெல்லாம் சொல்ல
ஓபிஎஸ் வந்து அதிமுகவுடைய சின்னத்தை அப்புறம் லெட்டர் பேடை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற அந்த சிங்கிள் பெஞ்ச் தனி நீதிபதி உத்தரவு வந்து போட்டிருந்தாரு.
ஆமா,
இடைக்கால உத்தரவு வந்து அதுல பிறப்பிச்சிருந்தாரு. இப்ப அதை எதிர்த்து ஓபிஎஸ் தரப்பு உயர்நீதிமன்றத்திலே மேல்முறையீடு பண்ணிருக்காங்க. அவசர வழக்கா விசாரிக்கணும்னு வேற சொல்லியிருக்காங்க.
இந்த வடிவேல் வடிவேல் காமெடியில நான் சரியா பேசுறேனா அப்படின்னு நாட்டாம கேட்பார்ல, அந்த மாதிரி நீதிபதி நேத்து தான் சொன்னாரு, வழக்கு போட்டுக்கிட்டே இருக்கீங்களே, எப்ப இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வருவீங்க சொல்லி முடிக்கல, அடுத்த நாள் இன்னொரு வழக்கு போட்டிருக்காரு.
நம் ரொம்ப நேத்தே சொன்னோம்ல பிரதர், மேல்முறையீடு பண்ணுவாங்கன்ட்டு அதான் பண்ணிருக்காங்க.
ஆஹ் அதான். உம்
ஆமா, பட் ஆனா ஆர் வி உதயகுமார் என்ன சொல்றாரு, எத்தனை டைம் தான் வந்து
என்ன செலவாகுமே, அதுக்குன்னு என்ன பண்றாருன்னு தெரியல இவரு.
அங்க தேனியில ஒரு சின்ன குபேரன்ங்கிறாங்க அதிமுக வட்டாரத்திலேயே, அதுக்குன்னு இவரை விட்டுறாதீங்க நீங்க, சேலத்துக்காரரு அவரு பெரிய குபேரர்,
அப்படியா? உம் ஆமா, அதானே,
அந்த அளவுக்கு டப்பு தான் வச்சிருக்காங்க.
எல்லாம் ஒண்ணு மண்ணா தெரிஞ்சவங்க தானே. உம் தென்காசி பக்கத்துல செங்கோட்டையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ஆமா,
ஆஹ் தங்களுடைய மகன் சித்திக் முகமது அப்படிங்கிற தங்களுடைய மகன் குடிக்கு அடிமையாகி தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து வீட்டுல பண்ணிக்கிட்டே இருந்ததுனால ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமை இல்லாத பெற்றோர் அந்த அவங்களுடைய மகனையே வந்து கையால கழுத்து நெரிச்சு கொன்றிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் வந்து தற்கொலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் ஆடி இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம்ல வந்து தெரிஞ்சிருக்கு, ஒரு குடிக்கு அடிமையான மகனை வந்து கொல்ற அளவுக்கு வந்து பெற்றோரே போயிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம ஊர்ல வந்து மது பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்கு.
ஆமா, பெற்றோரே இந்த நிலைமைக்கு போயிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுத்துருவான்னு பாத்துக்கணும்.
ம்.
அந்த முகமதுங்கிறவருக்கு இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது. அந்த இருபத்தஞ்சு வயசுல அவ்வளவு வந்து ட்ரக் அடிக்ட் ஆயிருக்காரு.
ம்.
இது ஒரு குடும்பத்துல நம்ம வந்து நடக்கிறத பாக்குறோம். தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்கள்ல இதான் தினம் தினம் பிரச்சனையா இருக்கு பெண்களுக்கு. குறிப்பாக அஹ் வர்றது டாஸ்மாக்ல போய் சரக்கடி இந்த வீட்டுல வந்து பிரச்சனை பண்றது, இதனால துன்பத்துக்கு உள்ளாகிறது வீட்டுல இருக்க பெண்கள் தான்.
ஆமா. ம்.
இப்ப கூட வந்து தீபாவளி பண்டிகையினால என்ன பண்ணுவாங்க தமிழ்நாடு அரசு, இப்ப போன டைம் பெரிய சர்ச்சையாச்சு, இலக்கெல்லாம் நிர்ணயிக்கிறாங்கன்ட்டு.
ம்.
அங்க இலக்கெல்லாம் நிர்ணயிக்கவே இல்லைன்னு வெளிப்படையா சொன்னா கூட பல டாஸ்மாக்கும் வாய் வழியா உத்தரவு போயிருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அதிகமா வீங்க, ஏன்னா நிறைய பக்கம் அஹ், காசுலாம் மக்கள்கிட்ட இப்பதான் வந்து புழங்கிட்டு இருக்கோம், முடிஞ்ச அளவு கறக்க பாருங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
இது எந்த வகையில நியாயம்?
ம்.
ஒரு பக்கம் டாஸ்மாக் வருமானத்தை வாங்கிட்டு இன்னொரு பக்கம் ஒரு கோடி பெண்களுக்கு நாங்க மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னா கடைசியில துன்பப்படுறது அந்த பெண்கள் தானே.
ம்.
இதுக்கு அட-, அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கா இல்லையா? நீட் விலக்கு அதுவே நம்ம இலக்குன்னு சொல்றாங்க, மது விலக்கு அதுவே நம்ம இலக்குன்னு சொல்லிட்டு இதை பிரச்சாரம் பண்ணா உண்மையாலுமே தாய்மார்கள் மனசார அதை வந்து வரவேற்பாங்க.
வரவேற்பாங்க. அதுக்கான நடவடிக்கைகளை இதுக்கப்புறமாவது வந்து சுதாரிக்கிறாங்களா அப்படின்னு பார்ப்போம்.
சத்தீஸ்கர் மிசோரத்துல நேத்து வாக்குப்பதிவு அமைதியான முறையில் நடந்தது. சத்தீஸ்கர்ல மட்டும் நக்சல் ஏரியாங்கிறதுனால சின்ன சின்ன சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. மொத்தம் சத்தீஸ்கர்ல தொண்ணூறு தொகுதிகள் இருக்கு. அதுல முதல் கட்டமாக இருபது தொகுதிகளுக்கு நேற்று வந்து வாக்குப்பதிவு நடைபெற்றது.
ம்.
சத்தீஸ்கர்ல எழுவத்தி ஒண்ணு புள்ளி நாப்பத்தெட்டு சதவீதம் வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு.
பதிவாயிருக்கு.
அதே மாதிரி மிசோரத்துல ஒரே கட்டமாக அந்த நாற்பது தொகுதிக்கும் நேற்று வந்து வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கு.
ம்.
மிசோரத்துல எழுபத்தி ஏழு பர்சன்ட் வந்து வாக்குகள் பதிவாயிருக்கு. சத்தீஸ்கரை பொறுத்த வரைக்கும் நக்சல்லாம் அறிவிப்பு வெளியிட்டு இருந்தாங்க, யாராவது வாக்குச்சாவடிக்கு வந்தீங்கன்னா அவ்வளவுதான்னு சொல்லிட்டு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட துணை ராணுவம், அஹ், காவல்துறை எல்லாத்தையும் வந்து இறக்கி விட்டுருந்தாங்க.
ம்.
அதற்கு பிறகு மக்கள் ஆர்வமா தான் வாக்களிச்சிருக்காங்க.
வாக்களிச்சிருக்காங்க.
எழுபத்தி ஒரு பர்சன்ட்ங்கிறது ரொம்ப நல்ல பர்சன்ட் அப்படின்னு தான் சொல்றாங்க அங்க இருந்து.
சத்தீஸ்கருக்கு இது நல்ல பசங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, மிசோரத்துக்கு எழுபத்தி ஏழு நல்ல பர்சன்ட் தான் அதுவுமே.
பசங்க இருக்காங்க. ஸோ இன்னும் இரண்டாம் கட்ட தேர்தல் இருக்கு சத்தீஸ்கருக்கு, நவம்பர் பதினேழாம் தேதி இருக்கு.
ம்.
அப்படியே அங்கிருந்து நம்ம பீகாருக்கு வந்தோம் வைங்க, முதலமைச்சர் நிதிஷ்குமார் பண்ண ஒரு விஷயம் வந்து இந்திய அளவுல ஒரு பெரிய பேசு பொருளாகவும் பெரிய கண்டனத்தையும் வந்து குவிச்சிருக்கு.
ம்.
அப்புறம் என்னன்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அதன் மூலமா கிடைச்ச தகவல்கள்லாம் வச்சு அவர் பேசிட்டு இருக்கும்போது பெண் கல்வியை குறித்து வந்து பேச ஆரம்பிக்கிறாரு.
ம்.
அப்ப பேசும்போது பெண்களுக்கு கல்வி இல்லாதனாலதான் ஆண்களை வந்து அதிகமான குழந்தைகளை வந்து அவங்களுக்கு கொடுத்து கஷ்டப்படுத்துறாங்க. பெண்களுக்கு வந்து அந்த கல்வி அறிவு இருந்துச்சு அப்படின்னாங்கன்னா அந்த குழந்தை விஷயத்துல வந்து அவங்களால முடிவெடுக்க முடியும், சில அன்வான்டா குழந்தை பெற்றுக்கிறத வந்து தடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்ல வரும்போது சில ஆபாசமான செய்கைகளாலையும் சில ஆபாசமான வார்த்தைகளாலையும் வந்து அதை வந்து சொல்லிட்டாரு, விளக்கிட்டாரு.
ம். ஆமா, ரொம்ப ஆக்சுவலி பச்சையா சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நம்ம விளக்கவே முடியாது.
ம்.
நம்ம இங்க ஷோல எப்படி பேச போறோங்கிறத டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம்.
முடியாது. ம். ஆ.
பட் சட்டமன்றத்துல பேசுறாரு நிதிஷ்குமார், இந்தியா கூட்டணிக்கு அவர் தான் அடித்தளம்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
பே-, இப்படி அவர் பேசினா ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு.
அதான்
சரி அதான் சொல்றாங்களான்னு சொல்லிட்டு ஹிந்தி தெரிஞ்சவரையும் கூப்பிட்டு செக் பண்ணா அப்படிதான் பேசியிருக்காரு நிதிஷ்.
பேசியிருக்காரு. ஆமா,
இது எப்படி சட்டமன்றத்துல பேசுறாங்கன்னு வந்து புரிஞ்சுக்கவே முடியல.
ம், தெரியல. நம்ம சாதாரண ஒரு டீ கடையில ஃப்ரெண்ட்ஸா உட்காந்து பேசினா கூட இந்த அளவுக்கு பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளவு மோசமா இருந்துச்சு.
வாய்ப்பே இல்லைங்க, அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து இருந்தது அவருடைய பேச்சு.
அது சட்டமன்றத்துல பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து கூட்டணி கட்சிகள் எல்லாரும் வந்து கொஞ்சம் முட்டு கொடுத்தாங்க. தேஜஸ்வி யாதவ்லாம் இதெல்லாம் வந்து செக்ஸ் எஜுகேஷன், இதெல்லாம் மாணவர்களுக்கே அதை நம்ம சொல்லித் தரணும், இது நீங்க ஒரு டபு டாபிக்கா வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் வந்து சொன்னாரு.
ம்.
இன்னைக்கு வந்து இந்திய அளவுல பிரதமரே வந்து கண்டனம் தெரிவிச்சதுக்கு அப்புறம் வந்து நிதிஷ்குமார் என்ன சொல்லியிருக்காரு, நான் தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க, என்னுடைய வார்த்தைகளை நான் திரும்பி பெற்றிருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம், மேடையில எல்லாம் கூட பேசல. சட்டமன்றம்ங்கிறது ஒரு மாண்புமிக்க ஒரு இடம்.
ஆமா.
அந்த அவையில எப்படி பேசணும், வார்த்தையோடய பிரயோகம் பண்ணணும், இப்படி பேசுறாங்க.
ஆஹ் அது அதுவும் வந்து
இவருக்கு வேற பிஎம் ஆகணும்னு ஆசை இருக்கு.
அதுதான் ஹைலைட்டு. இதுல என்னன்னா, இவர் இந்த மாதிரி பேசின விஷய நேரத்துல இன்னொரு விஷயம் வந்து ஹைலைட்டே இல்லாம போயிருச்சு, இந்த ரிசர்வேஷன் மேட்ரு.
ம். ஆமா, அதான். அது என்னன்னா இந்த ஓபிசி எஸ்சி எஸ்டி இது வரைக்கும் பீகார்ல ஐம்பது சதவீதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அந்த இடஒதுக்கீடு. இப்ப சாதி வாரி கணக்கெடுப்பு நடந்ததுக்கு பிறகு யார் யார் எவ்வளவு சதவீதம் தெள்ள தெளிவா தெரிஞ்சது தெரிஞ்சதுனால இப்ப அதை அறுபத்தஞ்சு சதவீதம் உயர்த்த போறான் அந்த இடஒதுக்கீட்டை.
ம்.
அதுக்காக அவசர சட்டமும் நான் கொண்டு வர போறேங்கிறத பேசியிருக்காரு.
ம்.
இது வ-, வரவேற்பு இருக்கு, ஆனா அதை டாமினேட் பண்ணி அந்த செய்தி இடம் பிடிச்சிருச்சு.
அதேதான்.
காசா மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு என்ன சொல்றாருன்னா, காசா பகுதி இஸ்ரேல் கட்டுப்பாட்டுல தான் நீ இருக்கும், இந்த ஃபுல்லா ஹமாஸை விரட்டி அடிச்சதுக்கு பிறகு எங்க பகுதியில அதை வச்சு போனாங்க, இது வரைக்கும் பார்க்காத அளவு அந்த பாலஸ்தீன மக்களுடைய வளர்ச்சி இருக்கும், அதை நீங்க பாப்பீங்க எல்லாம் சொல்றாங்க.
ம். ம்.
பட் காசாவை கைப்பற்றக்கூடாதுங்கிறதான் அமெரிக்காவோட நிலைப்பாடு. அமெரிக்கா தான் ஃபுல்லா இஸ்ரேலுக்கு இப்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அவங்களே அப்ப இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப பட் இஸ்ரேல் வந்து இப்படி சொல்லியிருக்காங்க ஒரு விஷயத்த.
ஆமா.
இப்ப காசாவை கைப்பற்றாத நோக்கம்னு அப்பவே எல்லாருமே சொன்னாங்க.
ஆமா,
இப்ப நெதன்யாவே வந்து உறுதிப்படுத்தி இருக்காரு.
உறுதிப்படுத்தியிருக்காரு. இதை தான் வந்து இஸ்ரேல் எதிர்க்கும் நாடுகளும் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்லிதான் வந்து பயங்கரமா கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்க கைப்பற்றணுன்ற முடிவோட தான் இவ்வளவு கொடூரமா தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கீங்களா?
ம்.
ஏன்னா அவ்வளவு மோசமா நடத்திட்டு இருக்கு.
ம்.
குழந்தைகள், பெண்கள் எல்லாம் எதுவும் பார்க்க மாட்டாங்க. ஹாஸ்பிட்டல், ஆம்புலன்ஸ்னு பயங்கர மோசமான தாக்குதல் நடக்குது. அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு எண்ணம் இருக்கா அப்படிங்கிற விஷயம் வந்து பயங்கர கொந்தளிப்பை வந்து சர்வதேச நாடுகள் மத்தியில ஏற்படுத்தி இருக்கு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் இன்னொரு போர்ல இருக்கிற உக்ரைன் நாடு, அங்க ஒண்ணு நடந்திருக்கு.
ம்.
அதிபர் தேர்தல் மார்ச் மாசம் நடக்கணும் உக்ரைன்ல. இந்த போர் சுச்சுவேஷன்லாம் இல்லை அப்படின்னோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்ல இப்போ வந்து தேர்தல் நடத்தப்படுமா அப்படின்ற ஒரு பேச்சு வந்து உக்ரைனுக்குள்ள வந்து ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
இவ்வளவு நாள் வந்து மறைமுகமா இருந்த பேச்சு இப்ப வெளிப்படையான உடனே அதிபர் ஜெலன்ஸ்கி அவரே வந்து ஓப்பனா சொல்லிட்டாரு, நாடு இப்ப இருக்கிற நிலைமைக்கு தேர்தல் ஒண்ணுதான் குறைச்சலா, இப்ப இருக்கிற நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, நம்ம முழு சக்தியுமே வந்து ரஷ்யாவுக்கு எதிராக போர் புரியறதான் காட்டணும், தேர்தல் நடத்துறதுக்கான நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். சொல்லிட்டாரு. இது ஒரு பாயிண்டா எடுத்துட்டு பல அரசியல் தலைவரும் கிரிமினல் யோசிக்க கூடாது.
ம்.
ஆஹா, அப்ப போர் இருந்துச்சுன்னா தேர்தல் தள்ளி போட்டெல்லாம் நிறைய யோசிக்க கூடாது.
ஆஹ் அது ஏன்னா ஆல்ரெடி என்னென்னவோ
அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா அடுத்த வருடம் அதே மார்ச் ஏப்ரல் மேல ஒரு நாள் எலெக்ஷன் வருது.
வருது.
அதுக்காக நம்ம இங்க முன்கூட்டியே சொல்றோம்.
நீங்களே ஐடியா எடுத்து கொடுப்பீங்க போல இருக்கு. ஆல்ரெடி என்னென்னமோ சொல்லிருக்காங்க.
நான் பொதுவா தாங்க சொல்றேன், நாட்டு பேர் சொல்ல இல்ல.
பொதுவா
கஷ்டப்பட்டு தூங்குறதுக்குள்ள பாதி ராத்திரி முடிஞ்சிடுது.
நல்லா தூக்கம் வர நேரத்துல விடிஞ்சிருது. என்ன பண்றது?
நாம என்னதான் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டாலும் கடவுள் ரியாக்ஷன் என்னவோ.
அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் அப்படின்னு தான் இருக்கு. ம்.
இந்தியா கூட்டணி வென்றால்தான் இந்தியாவை காப்பாற்ற முடியும், முதல்வர் ஸ்டாலின்.
முதல்ல ஐந்து மாநில தேர்தல் முடியிற வரைக்கும் இந்தியா கூட்டணியை காப்பாற்ற முடியுமான்னு பாருங்க. ம்.
தாமதமாக பேட்டிங் செய்ய வந்ததற்காக இலங்கை வீரர் மேத்யூஸுக்கு நடுவர் அவுட் கொடுத்த மாதிரி பாராளுமன்றம் சட்டமன்றத்துக்கு வராத எம்பி எம்எல்ஏக்கள் எல்லாம்.
ஏன் சபாநாயகர் தகுதி நீக்கம் செய்யக்கூடாது?
ம், நல்ல கேள்வி.
ம்.
அடுத்த கேள்வி
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ப்ரோ, இன்று யாரு கொடுக்கலாம்?
சொல்லுங்க ப்ரோ. அவார்டு வந்து ஒரு பக்கம் அண்ணாமலை வந்து உரண்டை இழுத்துட்டு இருக்காரு.
ம்,
வந்து ஆஹ் கெடா குட்டிக்கு வந்து சிவகாமின்னு வந்து பேர்லாம் வச்சு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு வந்து.
கடா குட்டிக்கு சிவகாமியா?
ஆமாங்க, அவர் ஒரு கெடா குட்டி பரிசா கொடுத்தாங்க, அதை வாங்கி சிவகாமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்டுக்குட்டியை வந்து நான் ஒரு அம்மாவுக்கு பரிசளிக்கிறேன்னு வேற ஒரு அம்மா கொடுத்துட்டாங்க. அப்பதான் தெரிஞ்சிருக்கு அது கெடா குட்டின்ட்டு. அந்த அம்மா அதை அதுல எப்படி அதை குட்டி போட்டு நான் வளர்ந்து பெரிய ஆளாயிரம்னு அந்த அம்மா நினைச்சிருக்கு அண்ணாமலை மாதிரியே.
ஐயையோ,
ஆனா வந்து அது கெடா குட்டின்னு தெரிஞ்சிருக்கு. அவரு கூட கொடுக்கலாம்.
இப்ப அந்த ஆடு தெரிஞ்சுனால வருத்தப்படும், என் பேர் சிவகாமியா, யார் எனக்கு பேர் வச்சது?
அதானே. ஆஹ் அது வாழ்க்கை ஃபுல்லா அந்த வாழ்க்கை ஃபுல்லா அந்த பேரை வச்சுட்டு அந்த ஆடு எவ்வளவு கஷ்டப்படுமோ. அடடா.
ஆனா எப்படி அண்ணாமலை தெரியாம போச்சுன்னு டவுட்டா இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஆடு எல்லாம் வச்சுதான் விவசாயம் பார்த்தாரு. அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் நான் சொல்றேன்.
ஆமா ஆமா ஆமா.
சரி, இருந்தா கூட அவரு கிடையாது ப்ரோ.
ம்.
அவர் உரண்டெல்லாம் இழுத்து பாக்குறாரு, ஏதாவது பண்ணி டாபிக் ஆகணும்னு பாக்குறாரு.
ஆ
ஆஹா, ஒன்னும் செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது.
முடியாது. சரி, அப்ப அப்ப வேற யாருக்கு வருவோம்?
வந்து இன்னொருத்தர் இருக்காரு, வழக்கு மேல வழக்கு போடுவேன் அப்படின்னு.
ம். ஆஹ்
ஓபிஎஸ் ஓபிஎஸ் வந்து கொடுத்துடலாம்.
அவருக்கு.
என்ன கொடுத்துக்கலாம்னா, எடப்பாடியும் அதான் நினைப்பாரு, நீதிமன்றமும் அதான் நினைக்கும், இத்தோட முடிச்சுக்கலாம், நம்மளும் அதான் நினைக்கிறோம்.
ம். அதான் அது திரும்பி என்ன கையை பிடிச்சி இழுத்தியா அப்படின்ற மாதிரி திரும்பி திரும்பி நீதிமன்றத்துக்கு வராதீங்கன்னு நீதிமன்றமே சொல்லிருச்சு. அப்பயும் நான் விட மாட்டேன், அப்பீல் பண்ணுவேன் அப்படின்னு நிக்கிறாருல.
அதான் அவசர வழக்கா விசாரிக்கணுமா அது? ஏன்னா தீபாவளி வாழ்த்தெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்குல்ல.
அதான் அவசரம் இல்ல, மெதுவா விசாரிச்சா மட்டும் உங்களுக்கு என்ன பிரச்சனை ஆக போகுது? ஒண்ணும் கிடையாது. மெதுவா வந்து வர போறீங்க, பிரச்சனை
இல்ல ப்ரோ, தீபாவளி வரப்போகுது இல்ல ப்ரோ, ஒருங்கிணைப்பாளர்னு போட்டு வாழ்த்து சொன்னா மக்களுக்கு போய் தெரியும், எல்லாரும் கொண்டாடுவோம்னா நம்ம ஓபிஎஸ் வாழ்த்து சொல்லிட்டாரு, நம்ம நல்லா கொண்டாடணும்ட்டு.
வா. அப்ப மார்க் ஏன் அவர் அவர் வாழ்த்து சொல்லணும்னா கொண்டாட மாட்டாங்களா யாரும்?
சரி, எது எப்படியோ அவருக்கு கொடுத்துடலாம், இதோட முடிச்சுக்கலாம் சாமி, முடியாது சாமி.
ம். அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றமும் எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸ்க்கு அவார்டு கொடுக்குறாங்க. ம்.
ஆஹா, நம்ம சொல்றோம் அப்படின்னு அவங்களாம் சொல்ற மாதிரி நம்மளும் சொல்றோம்.
அப்படின்னு சொல்றோம். ஆஹ் சொல்றோம். ஆமா, நமக்குமே என்னத்த ஒரு வழக்கு, முதல்ல எத்தனை மாத்திரை போட்டேன், அப்புறம் முன்னு நாலு, இப்ப ரெண்டு அப்படின்ற மாதிரி நமக்கே கணக்கு புரிய மாட்டேங்குது.
ஆமா
அப்படி போயிட்டு இருக்கு.
ஆமா, அதனால கொடுத்துட்டு விடைபெறலாம். விகடன் டிஜிட்டல் சப்ஸ்கிரிப்ஷன் தீபாவளி அந்த ஆஃபரையும் வேணுங்கிறவங்க வந்து பயன்படுத்திக்கோங்க.
ஆமா.
லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் இருக்கு.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.